உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three. W W W dot Khadija Nikah dot com.
பெரிய ஒரு சோகம் காசாவில் நடக்குது. என்னன்னு தெரியுங்களா? வயது முதிர்ந்தவர்களை தேடி தேடி கொலை செய்கிறாங்க. இந்த துரோகிகள், இந்த கோழைகளுக்கு நிச்சயமா தைரியம் இல்லைங்கிறது எப்படி காட்டுதுன்னா, இளந்தாரிகளை இவங்க அடிக்க மாட்டாங்க. அதாவது இருபதுல இருந்து முப்பது வயதுக்கு உட்பட்ட, நாற்பது வயதுக்கு உட்பட்ட எந்த நபர் மேலேயும் கை வைக்கிறது கிடையாது. ஏன்னா அவங்கெல்லாம் போர் வீரர்களாக இருக்கிறாங்க. அடிச்சா திருப்பி அடிப்பாங்க, நம்ம இறந்துருவோம், நம்ம படை பின்தங்கிரும். அதனால அல் கசாம் பிரிகேட்டர் மேலே இவங்க கையே வைக்கல. இவர்கள் அடிப்பதெல்லாம் பத்து ஒரு ஒரு வயதுல பிறந்த குழந்தையிலிருந்து ஒரு பத்து வயது பதினைந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை கொள்வது, பெண்களை கொள்வது, முதியவர்களை கொள்வது. ஸோ இதுதான் இவங்களுடைய வீரம் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இது இருக்கு இருக்கிறதுலே கேவலம், கோலத்தனம் தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ அந்த அடிப்படையில் இன்னைக்கு காசாவுடைய வரலாறு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இஸ்ரேல் பலஸ்தீன் எப்படி விழுங்குச்சோ அந்த நிலையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா போர்களையும் எல்லா செய்திகளையும் காசாவுடைய வரலாறையும் தெரிந்த ஒரு மூதாதையர்கள் இன்னைக்கு கொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில எண்பத்தி நாலு வயது மதிக்கத்தக்க ரஃபீக் என்று சொல்லக்கூடிய நபர் வெஸ்ட் பேங்க்ல இன்னைக்கு கொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. அங்க இருக்கக்கூடிய அகதிகள் முகாம்ல அவர் இருந்தாரு. குறிப்பாக ஜெனின் அகதிகள் முகாம், அந்த முகாம்ல வச்சு கொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. எந்த அளவுனா அவரால் ஓடக்கூட முடியல. எண்பத்தி நாலு வயசுல யோசிச்சு பாருங்க, எவ்வளவு விஷயத்தை பார்த்துட்டு வந்திருப்பாரு, எவ்வளவு கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பாரு, எவ்வளவு குடும்பங்களை அவருடைய சொந்த பந்தங்களை இழந்திருப்பாரு. அவரை இன்னைக்கு வந்து ஒரு முதியவர் கூடி பார்க்காம இன்னைக்கு சுட்டு கொலை செஞ்சிருக்கு இஸ்ரேலுடைய இந்த கேவலமான இழிவான கேடுகெட்ட இந்த இராணுவம். ஸோ அப்ப நிச்சயமாக இது ஒரு இனப்படுகொலையுடைய உச்சகட்டம் என்ற ஒரு விஷயத்தில் தான் நம்மளால இதை பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு ஐஎஸ்ஐஎஸ். ஐஎஸ்ஐஎஸ் என்பது தீவிரவாத அமைப்பு, பயங்கரவாத அமைப்பு அப்படிங்கிற மாற்றுக்கிறது கிடையாது. ஒரு காலகட்டத்தில் ஐஎஸ்ஐஎஸ் அப்படியே பெரிய சுதந்திர போராளிகள் போல சில விஷயங்கள்லாம் கட்டமைக்கப்பட்டுச்சு. அது யார் மூலம்னா அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் மூலம். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த ஐஎஸ்ஐஎஸ் உருவாக்கி மத்திய கிழக்குல ஒரு தீவிரவாத தன்மையை உருவாக்கி அமே குறிப்பாக Iran, Iraq, Lebanon, Jordan, Syria இது போன்ற இடங்கள்ல கலகங்களை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கணும். ஏற்படுத்துவதன் மூலம் நமது இருப்பை தக்க வைக்கணும். அந்த இருப்பு என்பது மொசாதின் வழியாக நிலைநாட்டப்படணும் அப்படிங்கிறதா இந்த அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுடைய ஆசையா இருந்துச்சு. ஸோ இதை இன்னைக்கு தவிடு தவிடுபடியாக்கிட்டு இருக்கிறாங்க ஈரான், சிரியா போன்ற நாடுகள்லாம். ஸோ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி யமன் ஹூதிக்களுடைய பகுதியில் வந்து இந்த ஐஎஸ்ஐ தீவிரவாதிகள் உள்ள நுழையிறாங்க மனித மனித வெடிகுண்டாக. அந்த இடத்துல யமனுடைய ஹூதிக்கள் அன்சார் உல்லாக்கள் அவர்கள் மேலே தாக்குதல் நடத்தி அவர்களை சில நபர்களை கைது செஞ்சாங்க, சில நபர்களை சுட்டு தள்ளிட்டாங்கிற ஒரு செய்தி வந்துச்சு. ஸோ இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா துருக்கி மற்றும் ஈராக், ஈரான் இந்த இரண்டு பகுதிகளில் ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகளை வேட்டையாடி இருக்கிறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் ஈரா ஈரானுடைய சிறப்பு படை பிரிவாக இருக்கக்கூடிய ஒரு குழு ஈரானுடைய கிழக்கு பகுதியில் திரிந்து கொண்டிருந்த கிட்டத்தட்ட பதினாலு ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகளை சுட்டு கொலை செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. ஸோ இப்போ ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகள் ஒரு பயங்கரவாத செயலை இன்னைக்கு இஸ்லாமிய பேரில் எடுத்துட்டு இருக்காங்க. அதாவது குர்ஆனையும் ஹதீஸையும் மேற்கோள் காட்டி, இறை இறைவனுடைய வசனங்களை மேற்கோள் காட்டி நாங்கள் முஸ்லீம்கள் இஸ்லாமிய நாடை உருவாக்குறோங்கிற ஒரு போலி போர்வையிலிருந்து ஒரு கலகங்களை விளைவித்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி என்பது இன்னைக்கு உலக அளவில் தெரிஞ்சிச்சு. ஸோ ஈரான் இன்னைக்கு வேட்டையாடிட்டு இருக்கு. அதே போல பார்த்தீங்கன்னா சிரியாவும் இதே டைம்ல பார்த்தீங்கன்னா நூற்றி பத்தொம்போது ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகளை கைது செஞ்சிருக்கு. கடந்த வாரத்தில் மட்டும் கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு பேரை கைது செஞ்சிருக்கு. ஸோ இந்த இரண்டு வாரங்களில் நூற்றி எண்பத்தி நாலு ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகளை சிரியாவுடைய அந்த காவல் படை இன்னைக்கு கைது செஞ்சிருக்கு அப்படிங்கிற செய்தியும் வந்த வண்ணம் இருக்கு. மறுபக்கம் இஸ்லாமிய ஷரியத் என்ற ஒரு விஷயத்தை இன்னைக்கு எந்த அளவுக்கு உள்ள நம்ம பார்க்க முடியும்? இஸ்லாமிய ஷரியத் அடிப்படையில் ஒரு நாடு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்னைக்கு இருக்கு. பல்வேறு நாடுகளில் இஸ்லாமிய ஷரியத் என்று சொல்லக்கூடிய இந்த சட்டம் முழுமையாக செயல்படுத்துவது கிடையாது. பல்வேறு இஸ்லாமிய நாடுகள் இருக்குது. ஸோ அந்த நாடுகள்லாம் இஸ்லாமிய ஷரியத் அடிப்படையில் ஒரு ஒரு கட்டமைப்பு இருக்கா? அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொடர்ந்து வந்த கலீஃபா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தொடர்ந்து வந்த அபூபக்கர் ரலியல்லாஹு, உமர் ரலியல்லாஹு, உஸ்மான் ரலியல்லாஹு, அலி ரலியல்லாஹு இவர்களை போன்ற ஒரு கலீஃபாக்களாக இருந்து இஸ்லாமிய ஷரியத் அடிப்படையில் ஏதாவது நாட்டில் இன்னைக்கு ஆட்சி நடக்குதான்னு கேட்டால் பெரும்பான்மையாக கிடையாது. பல்வேறு நாடுகளில் ஷரியத் அமல்படுத்தப்படும், சில இடங்களில் ஷரியத்தில் சில விஷயங்கள் மாற்றப்படும் அல்லது பின்பற்றப்படாது. ஆனால் தலிபான்களை பொறுத்த வரைக்கும் ஷரியத்தை நூறு சதவீதம் நாங்கள் பின்பற்றுவோங்கிற அடிப்படையில் தான் இன்னைக்கு பல்வேறு சட்டங்களை போட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த சட்டங்கள் தான் இன்னைக்கு உலகத்தின் பார்வையில் ஒரு பிற்போக்குத்தனமாகவும் ஒரு பௌதிக காலத்தை நோக்கி மக்களை இழுத்துச் செல்றாங்க என்ற அடிப்படையில் பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ தலிபான்கள் இன்னைக்கு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. என்னன்னா, தலிபான்களை பொறுத்த வரைக்கும் பொது இடங்கள்ல பெண்கள் சத்தம் குரலை உயர்த்தி பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு சட்டத்தை அமல்படுத்துறாங்க. அதே போல ஆண்கள் ஆடையை தெரியல உங்களுக்கு கிரண காலைக்கு மேலே போடணும். இது வந்து வெறும் தலிபான்களுடைய ரூல்ஸ் கிடையாது. இஸ்லாமிய ஷரீத் என்பது உலக மக்கள் எல்லாத்துக்கும் ஒரே சட்டம் தான். இப்போ நானா இருக்கட்டும், இல்லை ஒரு முஸ்லீம்கிட்ட நீங்கள் யார்கிட்ட கேட்டாலும் சொல்லணும் சொல்லுவாங்க, ஆடை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி போட்டாங்களோ அது மாதிரி தான் போடணும். பல நபர்கள் பின்பற்றுவது கிடையாது. ஒரு கொள்கை நல்ல கொள்கையா இருக்குன்னா பின்பற்றலையாட்டி அது வந்து தீய கொள்கை, அது வந்து ஒரு பிற்போக்குத்தனமான கொள்கையெல்லாம் ஆகாது. பின்பற்றக்கூடியவர்களும் இருப்பாங்க, பின்பற்றாதவர்களும் இருப்பாங்க. ஸோ அந்த அடிப்படையில் இன்னைக்கும் நீங்கள் வந்து நல்ல தொழுகையாளி, நல்ல முஸ்லீம்களை பார்த்தீங்கன்னா கிரண்ட காலுக்கு மேலே தான் ட்ரெஸ் போடுவாங்க, இந்த தொப்புளுக்கு மேலே அப்படிங்கிற அந்த அளவுக்குள்ள வச்சிருப்பாங்க. ஸோ இதைத்தான் இன்னைக்கு தலிபான்களும் சொல்கிறாங்க. ஆனால் உலகத்தின் பார்வையில் அது பிற்போக்குத்தனமாக தெரியுது. அவன் ஆடை சுதந்திரத்தில் நீ ஏன் போய் தலையிடுறாங்கிற கேள்வியை உலக மக்கள்லாம் எழுப்புவாங்க. ஆனால் ஷரியத் அடிப்படையில் இன்னைக்கும் இந்தியாவிலே இருக்கக்கூடிய முஸ்லீம்களும் அதை பின்பற்றிட்டு இருக்கிறாங்க, பெரும்பான்மையாக இல்லையாட்டியும் ஓரளவு பின்பற்றிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதைத்தான் தலிபான்கள் சொல்லியிருக்கிறாங்க, ஆடையை வந்து நீங்கள் சரி பண்ணணும், பெண்கள் வெளியே சத்தமாக பேசக்கூடாது, தாடியை வைக்க வேண்டும், சுன்னத்தான தாடியை வைக்க என்பது சரியத் அடிப்படையில் கட்டாயப்படுத்துகிறார்கள், கட்டாயமாக ஆக்கிறார்கள். ஸோ அது சுன்னத்து என்ற விஷயத்தை தாண்டி அது ஃபர்ல் அளவுக்கு போகக்கூடிய சமயத்தில் இங்கே கேள்விகள் எழுப்பப்படுகிறது, சரியத்தை மார்க் அடிப்படையில் கேள்விகள் எழுப்பப்படுகிறது. ஆனால் இதே விஷயம் பாருங்க, உஸ்பெகிஸ்தான் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய நாட்டுடைய அந்த தலைவர் என்ன கட்டளையிட்டு இருக்கிறாங்கன்னா, தாடி வைக்கக்கூடாது, யாராவது தாடி அதிகமாக வச்சீங்கன்னா காவல்துறை தேடி வந்து அந்த தாடியை கட் பண்ணி விட்டுரும். மாறாக அந்த தாடி அதிகமாக வச்சீங்கன்னா அதிகமான அபராதங்கள் உங்களுக்கு விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தடையை விதிச்சிருக்கு. உஸ்பெகிஸ்தான் இது போன்ற நாடுகள் எல்லாமே இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக இருந்தாலும் ஆட்சியாளர்கள் எல்லாமே இன்னைக்கு ஜோர்டானுடைய மன்னர் இரண்டாம் அப்துல்லா எப்படி வந்து இஸ்ரேல் அமெரிக்காவுடைய காலை கழுவி குடிச்சிட்டு இருக்கிறாரோ அது போல தான் இந்த உஸ்பெகிஸ்தான் இன்னும் சில நாடுகள் எல்லாமே இன்றளவும் கச்சா பொருட்களை வந்து தடை இல்லாமல் இஸ்ரேலுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடுகளாக இருக்கு. ஸோ ஆட்சியாளர்கள் கேடுகட்டவனாக இருக்கலாம், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அதை வந்து பின்பற்றுவோம் என்ற ஒரு போராட்டத்தை இன்னைக்கு முன்னெடுத்திருக்கிறாங்க. அப்போ ஒரு நாட்டில் தாடி வைப்பதை தடை விதிக்கிறாங்க, ஆனால் அந்த மக்கள் எதிர்க்கிறாங்க. நாங்கள் தாடி சுன்னத்தான முறையில் வைக்கக்கூடியவர்கள் வைத்துக் கொண்டு தான் இருப்போம், தேடி வந்து நீங்கள் வெட்டினீங்கன்னா அதற்கு எதிராக போராட்டம் செய்வோம்னு சொல்லிட்டு உஸ்பெகிஸ்தான்ல சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்ப இங்க ஷரியத் அடிப்படையில உலகத்துல பெரும்பான்மையாக இந்த ஷரியத் முழுமையாக நிறைவேற்றப்படாத ஒரு சூழல் இருக்கு. இங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களே, இன்னைக்கு கிட்டத்தட்ட இருபத்தோராம் நூற்றாண்டுல இருக்கும். ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி மக்கா என்ற மதீனா என்ற பெரும் நகரங்கள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வியல் என்பது மக்களால் பின்பற்றப்பட்டது. இன்னைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரியத்தை முன்வைக்கக்கூடிய சமயத்துல இந்த உலக மக்கள் எல்லாமே அறிவுஜீவிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் எல்லாமே அவரை பிற்போக்குவாதி, நஹூது பில்லா அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், பிற்போ பிற்போக்குவாதி என்ற அளவுக்கு வாதமிட்டிருப்பாங்க. ஸோ அந்த அளவு இன்னைக்கு மக்கள் மத்தியில அறியாமையும் இயலாமையும் மற்றும் கேடுகட்ட கலாச்சாரமும் புகந்தனால இன்னைக்கு அதை தவறு இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்திருந்தாங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை விமர்சனம் செய்யக்கூடிய இடத்துக்கு போயிருப்பாங்க. அப்ப நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பின்பற்றி கொடுத்தார்களோ அதை உயிருள்ள வரைக்கும் நாம் பின்பற்ற வேண்டும். அதுல யார் என்ன கருத்து சொன்னாலும் சரி, அதெல்லாம் எனக்கு தேவை கிடையாது. என் நபி சொல்லிட்டாரா அதை நான் பின்பற்றுவேன், எனது ரப்புடைய கட்டளை அதை நான் பின்பற்றுவேன். அது உனக்கு முட்டாள்தனமாக தெரியலாம், அது எனக்கு நாளைக்கு சுவனத்தில் எனது தரத்தை உயர்த்தக்கூடிய இடத்துல இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு பிற்போக்கு வாதமாக தெரியலாம் அப்படிங்கிற அளவுல இருந்து நாம் அதை கடக்கக்கூடிய ஒரு வேலையை பின்பற்ற வேண்டும் என்ற ஒரு செய்தியை நான் சொல்லிக் கொள்கின்றேன். சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.